நீங்களும் பேக்கிங் கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே நாலு காசு நம்மளும் சம்பாதிக்கலாம். இது பேக்கிங் கிளாஸ் போய் கற்றுக்கனாலும் கற்றுக்கலாம். இல்லாட்டி நமக்கு யூடியூப்பில் நிறையா பேர் இதை சொல்லி கொடுக்குறாங்க பேக்கிங் சம்மந்தப்பட்டதெல்லாம், அதுலேயும் பார்த்து கற்றுக்கலாம். நான் அதில் பார்த்து கற்றுக்கிட்டதே நான் வந்து நிறைய நல்லாவே கற்றுக்கிட்டேன். பேக்கிங் கிளாஸ்லாம் போய் கற்றுக்கிட்டேன்னு நான் சொல்லலை. இதுலேயே நம்ம போதுமான அளவுக்கு நான் கற்றுக்கிட்டேன். அந்தளவுக்கு எனக்கு புரிகிற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு கிளாஸ் வந்து தெளிவாக மெஷர்மெண்ட் அளவு எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. அதை பார்த்து ஃபாலோ பண்ணாலே நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த டீ கேக்கெலாம் நான் ரெடி பண்ணதெல்லாம் ஒரு ரெண்டு வாட்டி சொதப்பல் வந்துச்சு. அப்புறம் அடுத்தடுத்து பண்ணுறப்ப ரொம்ப டெக்ஸ்சர்லாம் பேக்கரி டெக்ஸ்சரில் அவ்வளோ அழகாக வந்துச்சு. நல்லா ஃபீட் பண்ணிவிட்டு நம்ம அப்படி கவுத்தி விட்டோம்னா பாத்திரத்தை விட்டு விழுகாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம பேக்கரி டெக்ஸ்சர் கேக்கு கிடைக்கும் நமக்கு. நல்லா பாருங்கள், ப்யூர் ஒயிட்டாக எப்படி இருக்குன்னு. மைதா சேர்க்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலந்து விட்டுக்குவோம். அப்படி தான் நான் கலந்துக்குவேன். ஃபீட்டர்லாம் இதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். இது கைட்டை மிக்ஸ் பண்ணால் தான் நம்ம வந்து கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபீட்ரு யூஸ் பண்ணால் என்னன்னு தெரில, எனக்கு அது பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணி வச்சோம்னா கேக் வந்து அவ்வளோ மெதுவாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் மீதி மாவை கப் கேக் மோல்டில் போட்டு செஞ்சு வச்சாச்சு. இந்த கேக்கும் ஒரு கஸ்டமர் தான் கேட்டிருந்தாங்க. கொக்கோ பவுடர், சாக்கோ சிப்ஸ்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன சமையல் வைக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. இருக்க மிச்ச மீதி காய்கறியை போட்டு இன்றைக்கி செய்யணும்னு இருக்கேன். காலிஃப்ளவர், ஃப்ரெஷ் பட்டாணியும் போட்டு ஒரு கிரேவி மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு குழம்பு என்ன வச்சேன்னா உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு 3 பருப்பும் கலந்து போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டேன். இன்றைக்கி சமையல் இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். நம்மகிட்ட என்னென்ன ரெடி பண்ணி கொடுக்குறோம்னா ப்ரௌனி எல்லா விதமாக பண்ணி கொடுக்குறோம். பட்டர் குக்கீஸு, ப்ளைன் கேக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். எது வேணாலும் நம்மகிட்ட ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலுங்க. ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் போட்டு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டு.